கிளந்தானின் நெங்கிரி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் ஜாசேகா தலைவர்கள் பிரச்சாரம் செய்யக்கூடாது என்று தேசிய முன்னணியின் தேர்தல் பரப்புரை தலைவருமான தெங்கு ரசாலி ஹம்சா வலியுறுத்தியிருப்பதாக கூறப்படுகிறது. நெங்கிரி தொகுதியின் வாக்காளர்கள் அனைவரும் மலாய்க்காரர்கள் என்பதால் ஜாசேகா தலைவர்கள் அங்கு பிரச்சாரம் செய்வதில் அர்த்தம் ஏதும் இல்லை என்று தெங்கு ரசாலி தெரிவித்துள்ளார் என மலேசியா now ஊடகம் குறிப்பிட்டுள்ளது. ஊழியர்கள் சேமநிதி வாரியமான UPF-இன் தளர்வு நிலை கணக்கிலிருந்து இம்மாதம் 19ஆம் தேதி வரை மொத்தம் 890 கோடி வெள்ளி மீட்கப்பட்டுள்ளது. அந்த வாரியத்தின் 1,31,00,000 உறுப்பினர்களில் 55 வயதுக்கும் உட்பட்ட 34 லட்சம் உறுப்பினர்கள் மூலம் அப்பணம் மீட்கப்பட்டுள்ளதாக இரண்டாம் நிதி அமைச்சர் ஹமீர் ஹம்சா அசிசான் தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் அறிமுகப்படுத்தப்பட்ட இரண்டாவது வாய்ப்பு எனும் திட்டத்தின் கீழ் மொத்தம் 1,42,510 பேர் திவால் நிலையிலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். 1,42,000க்கும் மேற்பட்ட தனி நபர்களும் நிறுவனங்களும் குடும்பங்களும் தங்களின் எதிர்காலம் என்ன ஆகுமோ எனும் பயத்தில் சிக்கிக் கொண்டிருந்தனர். அத்தரப்பினரை திவால் நிலையிலிருந்து திவால் துறை விடுவித்திருப்பது அவர்களுக்கு பேருதவியாக இருக்கும், அவர்களின் முன்னேற்றத்திற்கும் அது வழிவகுக்கும் என்று அன்வார் கூறினார். புத்ராஜெயாவில் திவால் துறையினர் நூற்றாண்டு விழா கொண்டாட்டத்தில் உரையாற்றிய போது அன்வார் இதனை தெரிவித்தார். சர்க்கரை மீதான போர் பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக தங்கள் தயாரிப்புகளில் சர்க்கரை அளவை குறைக்கும் நிறுவனங்களுக்கு சுகாதாரத்துறை ஹெல்தி சாய்ஸ் அங்கீகாரத்தை வழங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மலேசியர்களிடையே சர்க்கரை உட்கொள்ளலை குறைப்பது மிகவும் முக்கியமானது என்றும், ஏனெனில் இது உடல் பருமன் மற்றும் நீரிழிவு போன்ற பல்வேறு தொற்றாத நோய்களுக்கு வழிவகுக்கும் எடை அதிகரிப்பதற்கான முக்கிய காரணங்களில் ஒன்றாகும் என்றும் சுகாதாரத்துறை அமைச்சர் டாக்டர் ஜுல்கிஃப்லி அமாட் தெரிவித்துள்ளார். தேசிய போலீஸ் படையின் முன்னாள் தலைவர் மூசா ஹசானுக்கு எதிராக இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஹன்னா இயோ தொடுத்துள்ள அவதூறு வழக்கு அடுத்த மாதத்திற்கு ஒத்திவைக்கப்பட்டது. நேற்றைய விசாரணைக்கு மூசா ஹசான் வராததே இதற்கு காரணம் என்று சொல்லப்படுகிறது. தற்போது நீடித்து வரும் வறட்சி நிலை காரணத்தினால் மழைக்கு பேர் போன பகுதியாக விளங்கும் தைப்பிங் ஏரி வறண்ட நிலையில் காணப்படுகிறது. தைப்பிங் நகர் சுற்றுப்பகுதிகளில் ஒரு மாதத்திற்கும் மேலாக மழை பெய்யவில்லை. இங்கிருக்கும் இந்த ஏரியில் எப்போதாவதுதான் இத்தகைய நிலை ஏற்படும். மழை இல்லாததால் தைப்பிங் ஏரி பூங்காவின் சில பகுதிகள் மிகவும் வறண்டு போயிருப்பதால் ஏரியின் தரையில் உள்ள மண் தெரிவதையும் காண முடிகிறது. ஏரியில் இருந்த பல உயிரினங்கள் அழிந்து போய்விட்டன. சிறு அளவில் நீர் தேங்கியிருக்கும் இடங்களில் மட்டும் நத்தை போன்றவற்றை காண முடிகிறது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.